எல்லோ ஃபேன்ஸ் அனைவருமே ஏற்கனவே ரொம்ப சோகத்தில் இருக்காங்க. இந்த சீக்கு வந்த பயல்களை வச்சுக்கிட்டு நம்ம பிளே ஆஃப் போவோமா போகமாட்டோமான்னு மிகப்பெரிய லெவலில் டவுட்டாக இருக்குது, கதறிக்கிட்டு இருக்கோம் என்று சொல்லலாங்க. இந்த நிலையில் இன்னொரு குண்டை தூக்கி போட்டிருக்காரு நம்ம எம்எஸ் dhoni. எம்எஸ் dhoni தரப்புலேருந்து ஒரு அதிர்ச்சியான செய்தி வந்திருக்குங்க. அதாவது அவர் காலில் ஒரு மிகப்பெரிய இன்ஜுரி, சர்ஜரி பண்ணிட்டு வந்தார். அதோட தான் விளையாண்டுக்கிட்டு இருக்காரு. விளையாட முடியல, ஓகேவா, ஓடவே முடியல, ஓடவும் முடியல, ஒளியவும் முடியல. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா, அதாவது உங்களுக்கு காலை பாதிச்சதுன்னா இடுப்பை பாதிச்சிரும், ஓகேவா. போன மேட்ச்லேயே ஜிடிக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய பெல்ட்டை இடுப்பில் கட்டிக்கிட்டு தாங்க அவர் மேட்ச்க்குள்ளேயே வந்திருக்காரு, ஓகேவா. அதாவது பேட்டிங் பண்ணவே வந்திருக்காரு, முடியல அவரால். அவர் ட்ரெஸ்ஸிங் ரூம் போகும்போதே அந்த பெல்ட்டை கழட்டிட்டு தான் மேலே போயிருப்பார், ஓகேவா. இந்த நிலையில் என்ன செய்தி வந்திருக்குன்னா, அந்த சேடான நியூஸை வந்துட்டு நம்ம கடைசியில் பார்க்கலாம். ஒரு குட் நியூஸ் என்னன்னா, இன்னைக்கு ஒரு 2 பக்காவான மாற்றம் பண்ணியிருக்காங்க. அதாவது மஞ்சுமால் பாய்ஸை வந்துட்டு வீழ்த்த, அதாவது எனக்கு Sanju Samson ஐ ரொம்ப பிடிக்குங்க. அவர் காலுக்கு செருப்பாக கிடைக்க, அதாவது எங்களை மாதிரி ஒரு புள்ளப்பூச்சிகளை விட்டு கொடுத்துருங்க. நாங்கள் வந்துட்டு புள்ளப்பூச்சியாக இருந்தாலும் பரவாயில்ல, சீக்கு வந்த பயலுக செத்த பாம்பு அடித்து நீங்கள் பீத்திக்கிற நம்ம குவாலிஃபயரில் போகணுமா? ஆல்ரெடி நீங்கள் குவாலிஃபயரில் போயிட்டீங்க சஞ்சு. இங்கே வந்துட்டு வீரத்தை காட்டாமல் நீங்கள் பெரிய டீமுக்கு எதிராக வீரத்தை காட்டுங்க. இன்றைக்கி மட்டும் விட்டு கொடுத்துருங்களேன், நாங்கள் பொழைச்சி போயிடுறோம், உங்கள் காலுக்கு கூட செருப்பாக இருக்கும். அண்ட் யூடியூபர் அஸ்வினும் அண்ட் சேம் டைம் பார்த்தீங்கன்னா பாடி டிமாண்ட் நம்ம பைல்வான் சகால் இருக்கார் இல்லையா, உடம்பு வீக்லங்க, அதனால தான் அப்படி பேசினேன். இல்லாட்டினா மனப்பலான்னு கூட வச்சுக்கோங்களேன். இவங்கெல்லாம் விட்டு கொடுத்தாதான் நம்ம பார்த்தீங்கன்னா செட்டில் ஆக முடியும் என்பது குறிப்பிடத்தக்கதுங்க பிளே ஆஃபில். ஓகே, இன்னைக்கு நம்மளே இவ்வளோ தவி தவிக்கும் போது சிஎஸ்கேவோட பிளான் எந்த மாதிரி இருக்கும்? இன்னைக்கு ஒரு 2 நச்சு கச்சு கச்சு நச்சுன்னு மாற்றம் பண்ணியிருக்காங்க. அந்த மாற்றம் தான் மாற்றம் ஒன்று தான் மாறாததுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி ஒரு மேஜிக்கலான மாற்றம் பண்ணியிருக்காங்க என்றே சொல்லலாம். உங்களுக்கே தெரியுங்க இவன் என்ன வெட்டி கிழிக்கிறான்னு எவனுக்குமே தெரிய மாட்டேங்குது. ஆனால் பேட்டை மட்டும் முன்னாடி தூக்கிட்டு வந்து நின்றாப்புல கிழிக்கிற மாதிரி நம்ம வெத்து வெட்டு ரகானே தான் உண்மையிலேங்க. அதாவது ட்விட்டர்லாம் அவரை வச்சு கழுவு கழுவுன்னு கழுகுறாங்க. ஆனால் அந்த பயலுக்கு மனசுங்கிறது ஒன்று இருக்கா? என்ன வேணாலும் திட்டுங்கடா, நான் ஓரம் கட்டிட்டு வந்துட்டு பேட்டை தூக்கிட்டு வந்து முன்னாடி நிப்பான்ட்டான்னு. அந்த பக்கியை பார்க்கும்போதே விஜயகாந்த் தான் இங்கே மைண்டுக்கு வருது. தூ அந்த மாதிரி தான் துப்பன்னு தோணுது. வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவுமே அந்த பயலுக்கு கிடையாதாங்க. உண்மையிலேயே எத்தனை பேர் திட்டுறோம் மானவரியா, ஒருத்தன் வயித்தெரிச்சல்ல விழுந்து வாழ முடியாதுங்க, அந்த மாதிரி தான் திட்டுறோம். ஆனால் பேட்டை தூக்கிட்டு வந்து முன்னாடி நின்றான், எனக்கு எதுக்கு பாராட்டு விழான்னு. பட் ஒன்றுமே புரியல. ரஹானே மட்டும் இன்னைக்கு இறக்கி விட்டாயின்னு வைங்களேன் தொடக்க வீரரா. உண்மையிலேயே நான் சொல்லிடுறேங்க, சிஎஸ்கே ஃபேன்ஸாக இருக்க மாட்டேன், ஆர்சிபி ஃபேன்ஸாக மாறிடுவேன். இது நான் உண்மையிலேயே கோரிக்கை வச்சிடுறேன். இன்னைக்கு ரஹானே இறங்குனானா நம்ம சாவுறது வந்துட்டு உறுதி தான். இந்த தவறை திரும்பி திரும்பி பண்ணி மெழுகுபத்தி மாதிரி நீங்களே அழிஞ்சிக்கிறாதீங்கடா, தயவு செய்து உங்கள் காலில் வேணாலும் விழுகிறேன். ஓகே, இப்போ டேரெக்டாக மேட்ருக்குள்ளே போயிடலாம். அந்த 2 மாற்றம் என்னன்னா, இந்த பயலுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக நம்ம ஹங்கரேக்கர் ப்ளே பண்ணுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. ஹங்கரேக்கர் வந்துட்டு பவர் ஹிட்டர் பேட்ஸ்மேன். ஒரு 10 பால் பிடிச்சார்னா மினிமம் 5 பால் பிடிச்சார்னா 2 சிக்ஸர் அடிப்பாருங்க. அண்ட் ஒரு 2-3 விக்கெட் எடுக்கும் எபிலிட்டி, விக்கெட் டேக்கர் உள்ளவர் நம்ம தேஷ்பாண்டே சார் மாதிரி.
150 கிலோமீட்டர் வேகத்தில் பவுலிங் போடுவார். ஒரு கிலோவில் 2 மாங்காய் யூஸ் பண்ண போகிறாங்க. நீங்கள் 2 மாங்காய் சாப்பிட்டீங்கன்னா தெரியும், சூப்பராக இருக்கும். ஓகேவா? அண்டு இவருக்கு பதிலாக சான்னருக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக தீக்ஷனா ப்ளே பண்ண போகிறாரு. என்ன ப்ரோ தீக்ஷனா இலங்கை போயிட்டாருன்னு கேட்டிங்கன்னா இல்லை, ஸ்குவாடில் தான் இருக்காரு. தீக்ஷனா ரிஸ்பின்னர், அதாவது ஜோஸ் பட்லர் அண்ட் ஜெய்ஸ்வால். அந்த பள்ளிவால் வந்துட்டு என்னங்க சொல்கிறது, பள்ளிவாலை கட் பண்ண மாதிரி தான் இந்த சீசனே விளையாண்டுக்கிட்டு இருக்கு. துடிக்கும் இல்லையா, ஏதாவது ஒரு மேட்ச் அடிக்குது. இவங்க 2 பேரும் ரொம்ப டேஞ்சர். பவர் பிளேக்குள்ளே இவங்க விக்கெட் எடுத்துட்டா நம்ம மேட்ச்க்குள்ளே வந்துடலாம். இதை புரிஞ்சு இவங்க 2 பேருமே ரெஸ்பின்னருக்கு டேஞ்சர். அதனால சான்னரை உட்கார வச்சுட்டு அண்டு இவர் தீக்ஷனா வந்துட்டு ப்ளே பண்ண உள்ளார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. இந்த 2 மாற்றம் தான் பண்ண போறாங்க. மற்றபடி இவர் ராச்சின் ரவீந்திரா தொடக்க வீரராக தான் இறங்க போறாரு. ஓகேவா? இந்த 2 மாற்றம் ஒரு மிகப்பெரிய வெற்றியாக மாறுமா? சென்னை அணிக்கு ஜெயிச்சால் மட்டுமே நம்ம பிளே ஆஃப்குள்ள இருக்க முடியும். இல்லாட்டினா பலார் நாப்பி விட்டு வெளியே போங்கடான்றாங்க. ஓகேங்க. அந்த கடைசியான சேடான நியூஸ் என்னன்னா, இன்னைக்கு வந்துட்டு சிஎஸ்கே தோத்துட்டாங்கன்னா, அதாவது dhoniக்கு கடைசி ipl ஆமாங்க, இதுதான் சென்னையில் நடக்கிற லாஸ்ட் போட்டி, ஓய்வு அறிவிச்சிருவாராமா. ஏன்னா அடுத்து பிளே ஆஃப்குள்ள போக முடியாது. காரணம் என்னன்னா எல்எஸ்ஜி 16 பாயிண்ட் எடுக்க வாய்ப்பு இருக்கு அண்ட் டிசி 16 பாயிண்ட் எடுக்க வாய்ப்பு இருக்குங்க. இன்னைக்கு கடைசி மேட்சா இருக்கக்கூடும். ஓகேவா? dhoniக்கு, அதாவது dhoni தரப்புல இருந்தே சில செய்தி வந்திருக்கு, தோத்தா ரிட்டையர்மெண்ட் அப்டேட் பண்ணிடுவாராமா சென்னை மண்ணில் இன்னைக்கு. அப்படி இல்லை என்றால், அதாவது ஜெயிச்சிட்டாங்கன்னா ஓய்வை வந்துட்டு தள்ளி போடுவாராமா. அதாவது ஃபைனல் வர போக வாய்ப்பு இருக்கு இல்லையா, குவாலிஃபயர் 2வும் ஃபைனலும் சென்னையில் நடக்குது, அதனால அங்கே வந்து ஓய்வு அறிவிப்பாராமா. ஆனால் இன்னைக்கு தோத்துட்டாங்கன்னா அவருக்கே தெரியும் நம்ம பிளே ஆஃப் போக முடியாதுன்னு ரிட்டையர்மெண்ட் அப்டேட் பண்ணுவார் என்றும் ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. இது மேலும் மேலும் சிஎஸ்கே ஃபேன்ஸை என்னங்க வச்சு ஆணியை வச்சு ஹார்ட்டில் குத்துற மாதிரியே இருக்கு. நம்ம தலை கொஞ்ச நாள் விளையாடலாம், பட் இன்னைக்கு ஓய்வு எடுக்க போறேன்னு சொல்றாருங்க. தோத்தா நல்லா புரிஞ்சுக்கிறனும். நம்ம தலையோட இந்த டிசிஷன் வந்துட்டு சரியான முடிவு தானா? அவர் ஓய்வு எடுக்கக்கூடாது, அதனாலேயே ஜெயிச்சு தொலைங்கடா நம்ம Sanju Samson அவர்களே, நீங்கள் விட்டு கொடுங்க, உங்கள் காலுக்கு செருப்பாக இருக்கும், சீக்கு வந்து பயல்களை அடித்து பெருமை பீத்திக்கிறாங்க. அதை நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். சஞ்சுவுக்கு வந்துட்டு சென்னை மக்கள் அதிக ஃபேன்ஸ் இருக்காங்க. ஓகேவா? அதனால வந்துட்டு ஒரே ஒரு வாய்ப்பாக எங்களுக்கு விட்டு கொடுத்துருங்கன்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.